அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mushh Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பர் ரெசிபிங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக அருமையான எக் பால். இது ஒரு ஸ்நாக்ஸுங்க, டாப்பாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். வாங்க பார்ப்போம். இந்த அவிச்ச முட்டையில் ஒரு அருமையான Evening snacks பண்ண போகிறேங்க. டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டாப்பாக இருக்குங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க பாப்பா எப்படி பண்ணுறதுன்ட்டு.
இதே மாதிரி ஒரு கிரேட்டட் எடுத்துங்க. முட்டையை இதில் தாங்க நம்ம இப்படி சீவி எடுக்கணும். எல்லா முட்டையும் நான் ஒரு 6 முட்டை எடுத்துக்கிறேன். அவிச்ச முட்டை 6 முட்டை, 6 முட்டையும் இதே மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. நல்லா கிரேட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம முட்டையெல்லாம் இதே மாதிரி கிரேட் பண்ணி வச்சாச்சுங்க. கொஞ்சம் நைஸாகவே பண்ணுங்க. இப்போது நான் 6 முட்டை அவிச்ச முட்டை 6 முட்டையில் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இது மீடியமான சைஸு ஒரு உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு அதையும் மேஷ் பண்ணி கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். நம்ம இந்த உருளைக்கிழங்கு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அது கூட நம்ம என்ன செய்யணும், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஏன்னா அதையும் நல்லா கிரேட் சின்னதாக ஷாப் பண்ணணும், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை அதையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு மீடியமான துண்டு இஞ்சி அதையும் ரொம்ப சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. தேவையான அளவு கருவேப்பிலை அதை நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் இதோட சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் சேர்க்கலாம், கருவேப்பிலை கூட மல்லிக்கீரையும் சேர்க்கலாங்க. நான் இப்போ கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். என்னட்ட பொறுத்த வரைக்குமே மல்லிக்கீரை இல்லை, அதனால கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் மல்லிக்கீரையும் சேர்த்துக்கிட்டுங்க, நல்லாயிருக்கும். இப்போ சில்லி ஃப்ளாக் கொஞ்சம் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு சில்லி ஃப்ளாக்கும் கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். அது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதே சேர்த்துக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து பால் மாதிரி தான் உருட்டி நம்ம இதை ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இதை நம்ம எவ்வளோ நம்மளுக்கு சைஸ் தேவையோ, பால் சைஸில் சின்னதோ இல்லை பெருசோ அந்த சைஸ் அளவு நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கு பிறகு தான் நல்லா இந்த பால் சைஸில் நம்ம உருட்டி எடுத்து வச்ச பிறகு தான் மைதா மாவில் கொஞ்சம் முக்கி நம்ம பிரெட் கிரம்பில் முக்கி தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். நல்லா அழுத்தி அமுக்கி உருண்டை பிடிச்சிக்கணுங்க, இல்லாட்டி உடஞ்சி போயிடும். நல்லா அழுத்திக்குவோம்.
இப்போ ஒரு 100 கிராம் மைதா எடுத்துக்கணுங்க. அது தேவையான அளவு கொஞ்சம் உப்பு அந்த மைதாக்கு சேர்த்துக்குவோம். எவ்வளோ உங்களுக்கு உப்பு தேவை அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணுங்க. இப்போ என்ன செய்யணும்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சில்லி பிளாக் இந்த மாவோட கலந்துக்கலாம். இதை கொஞ்சம் திக் பட்டராக தான் நம்ம கலக்கணுங்க. கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாவு பதத்தை பாருங்கள். இதே மாதிரி கெட்டிலாம் இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நல்லா அந்த லம்ஸ்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த பாருங்கள், இதே மாதிரி இருக்கணும். இந்த பட்டர் ஊற்றுறதுல ரொம்ப திக்காக ஊற்றக்கூடாது, ரொம்ப தண்ணியாக ஊற்றக்கூடாது. இதே மாதிரி இருந்தால் தான் நம்ம அந்த எக் பாலுக்கு வந்து நம்ம பிரட்டும் போது சூப்பராக வரும். இப்போ மாவு நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. என்ன செய்யணும்டா, இந்த முட்டையை உருட்டி வச்சுருக்கோம்ல, அதை இந்த பிரெட் க்ரம்பில் ஒரு பிரட்டு பரட்டிக்குவோம். பிரெட் க்ரம்பில் ஒரு பிரட்டி பரட்டிக்குவோம். பிரட்டு பிரட்டிட்டு அதே முட்டையை தான் இந்த மாவில் ஒரு பிரட்டு பிரட்டிக்குவோம். பிரட்டு பிரட்டிட்டு திருப்பி பிரெட் க்ரம்பில் ஒரு பிரட்டு பிரட்டிக்குவோம். உங்களுக்கு நல்லா அருமையாக கிறிஸ்பியாக வரும். பொரிக்கும் போது சூப்பராக வருங்க. அடி பிரெட் க்ரம்பில் ஒரு பெரட்டு பரட்டிக்கலாங்க. பெரட்டு பரட்டிட்டு இந்த மாவில் ஒரு முக்கே முக்கிட்டு திருப்பி பிரெட் க்ரம்பில் ஒரு முக்கே நல்லா மேலாப்பில் அள்ளி அப்படியே கொட்டுங்க. கொட்டிட்டு என்ன செய்யணும், லைட்டாக அப்படியே அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டுட்டு சைடில் எடுத்து வச்சுருவோம். இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு பொரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வரும். பாருங்க, நம்ம எல்லாத்தையும் பிரெட் கிரம்பு இந்த மைதாவிலையெல்லாம் போட்டு உருட்டி நல்லா அருமையாக எடுத்து வச்சாச்சுங்க. நம்ம பிரெட் கிரம்பு 2 கோட்டிங் கொடுத்துருக்குறோம். 2 கோட்டிங் கொடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக அருமையாக வரும். அதுக்கு தான் 2 கோட்டிங்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, பொரிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக பொரிக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் பிரெட் கிரம்பெல்லாம் லைட்டாக விலகி வந்துடும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சில்லாக இருக்கும்போது அருமையாக பொரிச்சு எடுத்துடலாங்க. கொஞ்சம் அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த எக் பால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோம். ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா செட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை பொரித்து எடுக்கணும். தேவையான அளவு ஃப்ரை பண்ணல எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். அது மீடியமாக எண்ணெய் சூடாகட்டும், ரொம்ப ஹையாக சூட் பண்ணிடக்கூடாது. இப்போ எண்ணெய் ஓரளவு சூடாயிருச்சு. இதை போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஹையாக வச்சிடாதீங்க அடுப்பை, ஏன்னா அந்த சைடு ஃபுல்லாக கருகி போயிடும். ஒரு 4 நாளாக பொரித்து எடுத்துடலாங்க.
போட்ட உடனே லைட்டாக இதே மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு மூவ் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணி சைடு சைடு பிரட்டி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அருமையாக பொரிஞ்சிரும். எல்லா சைடும் ஈவனாக பொரியணுங்க. அடுப்பு மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ ஓரளவு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். ரொம்ப நேரம் பொரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் குக் ஆகுனா போதுங்க, நம்ம எடுத்துடலாம். இல்லாட்டி ஃபுல்லாக கருகி போயிடும். இப்போ பாருங்கள், அருமையாக மேலாப்பில் உங்களுக்கு கோட்டிங்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா பொரிஞ்சிருக்குங்க. எடுத்துடலாம்.
டிஃப்ரெண்ட்டாக, டேஸ்ட்டாக, ஈஸியாக அருமையான எக் பால் டாப்பாக ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக, டிஃப்ரெண்ட்டாக, அருமையாக சூப்பரான எக் பால், அருமையான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சுங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட ஒரு நல்ல ரெசிபியால் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம்.